இந்திய ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதில் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி பகல் பனிரெண்டு பதிமூணு மணிக்கு சூரியன்லேருந்து வரும் வெளிச்சம் இந்தியாவில் இருக்கிற rameswaram கடற்கரை பகுதியில் செங்குத்தா விழும். இதனால rameswaram பகுதியில் செங்குத்தா இருக்கும் பொருட்களின் நிழல்கள் பூமியில விழாதுன்னு சொன்னாங்க. அதன்படி நேற்று ராமேஸ்வரத்தில் பகல் பனிரெண்டு பதிமூணு மணிக்கு கடற்கரை ஓரம் இருக்கும் மக்கள் உற்சாகத்தோட செங்குத்தா பொருட்களை நிறுத்தி தரையில நிழல் இல்லாததை கண்டு ஆச்சரியப்பட்டாங்க. புதுரோடு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பாத்திரங்களை கொண்டு செய்முறையா செஞ்சு பார்த்தாங்க. பாத்திரங்களோட நிழல் பூமியில விழாததை கண்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.